லைவில் ஒருத்தர் இன்னைக்கு வரலையே. வணக்கம் என் தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். நினியா இனியா வணக்கம். வணக்கம்மா இனியா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இனியா வணக்கம். லைவில் வர அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மே 18, மிக வேதனையான நாள். உங்களோடு கலந்துரையாடினால் எனது வேதனைகள் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். பாலாஜி குமார் சிறு கிரு வணக்கம். வணக்கம் பாலாஜி குமார், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன நல்லவன், எப்படி இருக்கீங்க? வெளிநாட்டிலலாம் எப்படி இருக்கு? நம்ம ஊர்லலாம் வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
சாய் நந்திகா நல்லவனுக்கு வணக்கம். சாய் நந்திகாவுக்கு வணக்கம். இன்னைக்கு மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள் இன்று. உங்களை மிகுந்த வேதனையோடு தான் சந்திக்கிறேன். உங்களை சந்தித்தால் எனது வேதனை குறையும் என்ற நம்பிக்கை. அதனால் இன்னைக்கு லைவில் வந்தேன். நல்லவன் எப்படி இருக்கீங்க? வேலை எல்லாம் எப்படி இருக்குது? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு மே 18, அதாவது மொத்த தமிழினத்தையும் சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பாக ஈழத்திலே முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தாக குண்டு போட்டு தமிழர்களை கொன்ற நாள், முற்றிலுமாக அழித்து ஒழிக்கப்பட்ட நாள். என் இனமே அழிந்து விட்டது. பிறகு வேதனையாக தானே இருக்கும். பாலாஜி வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி. நல்லவன் என்ன எப்படி இருக்கீங்க? வெளிநாட்டில் வேலைகள்லாம் எப்படி இருக்குது? இனியாவுக்கு வணக்கம் சொல்லிட்டேன். பாலாஜி குமாருக்கு வணக்கம் சொல்லியாச்சு. நல்லவனுக்கு வணக்கம் சொல்லியாச்சு. சாய் நந்திகாவுக்கு வணக்கம் சொல்லியாச்சு. நல்லவனுக்கும் வணக்கம் சொல்லியாச்சு. பாலாஜி குமாருக்கு சொல்லியாச்சு. ஐயா வணக்கம், நலமா? தமிழ் வில்லேஜ் தோட்டம் ஐயா, நான் பரிபூரண நலத்தோடு இருக்கிறேன். வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா?
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. தமிழ் வில்லேஜ் தோட்டம் சகோதரருக்கு மிக்க மகிழ்ச்சி. என்ன நல்லவன் கமாண்டு, அடுத்த கமாண்டை காணோம். நான் எதுவும் வேலை நேரத்தில் உங்களுக்கு லைவ் போட்டுட்டேனா? வேலையாக இருக்கீங்களா? வணக்கம். சோர்வாக இருக்கிறேன். என்ன, ஏன் சோர்வாக இருக்கீங்க? யாரும் தமிழர்கள் சோர்வாக இருக்கவே கூடாது. சோர்வுங்கிறதே இருக்கக்கூடாது. சோர்வு எப்போ இருக்கணும்? இறைவன் நமக்கு அழைப்பு கொடுப்பான்ல, அப்போ தான் சோர்வாக இருக்கணும். அப்போ கூட சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், சோர்வாக இருக்கக்கூடாது. தமிழ் வில்லேஜ் தோட்டம் அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. லைக் போட்டாச்சா? லியோ பார்த்திபன், லியோ பார்த்திபா, வாழ்க வளமுடன் பார்த்திபா, எங்கிருந்தாலும் வாழ்க. Who is the black sheep? Black sheep வாழ்க. அப்புறம் அது ஒரு சிலர் அப்படித்தான் பேசுவான். ஏன் நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற ஒரு உன்னதமான கருத்துக்கு சொந்தக்கார இனம் நம்ம. அந்த இனம் ஏன் அப்போ உலகத்தையே ஆளாமல் உள்ளுக்குள்ளேயே செத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி கருப்பு ஆடுகள்னால தான் அப்படி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. கருப்பாடுகளை பற்றி நமக்கு கவலையும் இல்லை. அது கருப்பாடுகள் கருப்பாடு அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பான். அவன் செய்யலைன்னா தான் ஆச்சரியம். பசும்பொன் பாரதி வந்தாச்சா? ஹாய் பாரதி, வணக்கம்.
இன்னைக்கு என் வீடியோ லைவில் வாரவங்க எல்லாருமே முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் இன்னுயிரை நீத்த நம் தொப்புள் கொடி உறவான தாய் தமிழ் உறவுகளுக்கு நம் நினைவுகளை காணிக்கையாக்குவோமாக. பசும்பொன் பாரதி சாப்பிட்டாச்சு. பாரதி நல்லா சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை சாப்பாடெல்லாம் ஏதோ இறைவன் புண்ணியத்தில் இறைவனுடைய அனுக்கிரகத்தால் சாப்பாட்டுக்கு ஒரு குறையும் இல்லை, நல்லா சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பசும்பொன் பாரதி நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்புறம் தமிழ் வில்லேஜி தோட்டம், அது நம்ம ஒரு கருத்தை சொல்லும்போது பொது வெளிக்கு வாரதில் ஒரு சிலர் அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். காலப்போக்கில் அவங்களுக்கும் பிடிக்கும். நம்மளை பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தானே பிடிக்கும். ஐயப்பா இன்னும் சாப்பிடலையா? மணி வேற நிறைய ஆயிட்டேன். நான் இப்போ தான் சாப்பிட்டேன். ராஜேஷ் துபாய் வணக்கம். ராஜேஷ் துபாய், ராஜேஷ் வணக்கம். அப்படியா? நீங்கள் அவசர ஊர்தி வேலை பார்க்குறதுனால சாப்பாடு ஒரு நேரத்துக்கு சரியான முறையில் சாப்பிட முடியாது. ரொம்ப உயர்ந்த பணியை செய்கிறீங்க. கடவுள் உங்களுக்கு சகல ஆசீர்வாதத்தையும் தரணும். ஜெயா மாதவன் ஐயா, இன்று நடைபெறவுள்ள சென்னை மற்றும் பெங்களூரு அணிகள் பங்கேற்கின்றன. யார் வெற்றி பெறுவார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? நல்ல விளையாடுறவன் தானே வெற்றி பெறுவான். இதில் இவன் தான் வெற்றி பெறுவான் அவன் தான் வெற்றி பெறுவான்னு நம்ம எப்படி சோசியம் சொல்ல முடியும்? இன்றைக்கு எவன் நல்ல மனநிலையில் தொடர்ந்து விளையாடுதானோ அவன் ஜெயிப்பான். ராஜராஜேஷி ராஜா, படைக்கு போர் அழகு, போருக்கு வாள் கூர் அழகு, மயிலுக்கு வான் அழகு, அழகு மயிலுக்கு தோகை அழகு. மைனரண்ணா உங்கள் மீசை மிக மிக கம்பீரமான அழகு. மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி ராஜேஷு. நான் இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு வந்து மே 18, இன்னைக்கு அந்த துக்க நாளாக நான் நினைக்கிறதுனால சும்மா கொஞ்சம் சாம்பார் வச்சு சாப்பிட்டேன்.
கோஸ்ட் கமிங், மிக்க மகிழ்ச்சி. அந்த கோஸ்ட் கம்மிங்கிற பேக் ஐடிக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நீ எங்கே இருந்தாலும் நல்லா வாழணும், வாழ்க வளமுடன். போடுவான். அதாவது இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட்டு போடாமல் போகிறவன் ஹெல்மெட்டு போட்டாலும் போகாது, அந்த பெல்ட்டு போடணும். ஹெல்மெட்டு போட்டு அந்த பெல்ட்டையும் லாக் பண்ணி விடணும். அப்படி போட்டால் திரும்பி வரும்போது அவன் அம்மா அப்பாவுக்கு பிள்ளையாக வருவான். இல்லை அப்படின்னா நான் எதுவும் சொல்ல விரும்பலை, எல்லாருக்கும் தெரியும். தினசரி ரோட்டில் ஆக்சிடெண்ட்டாக தான் நடக்கு. 50 கிலோமீட்டரில் 50 கிலோமீட்டரில் 5 பைக் ஆக்சிடெண்ட்டு நடக்கு, டூ வீலர் ஆக்சிடெண்ட்டு. அந்த ஆக்சிடெண்ட்டெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. ஆனால் பழைய பைக்கோ விலை குறைந்த பைக்லேயோ போய் அந்த இருசக்கர வாகனத்தில் போய் எவனும் ஆக்சிடெண்ட் ஆகலை. ஆக்சிடெண்ட் ஆகிறது பூராமே விலை உயர்ந்த பைக்கு, அந்த டூ வீலர். ஒத்தைக்கு ஒரு பையம்னு வாங்கி கொடுக்காங்க. நிறைய வீட்டில் அப்படி தான் நடக்கு. பசும்பொன் பாரதி ஐயா, என்னுடைய ஐடியில் உள்ளே வந்து பாருங்கள், நாங்கள் விவரத்தில் அட்டன் பண்ணி அனைத்துமே இருக்கிறது ஐயா. மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. சந்தோஷ்குமார் வணக்கம் ஐயா. வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையில் வெற்றி பெற தன்னம்பிக்கையுடன் தளராது உழைக்க வேண்டும். தளர்ச்சி அடையாமல் தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையில் உழைத்தால் வெற்றி கை கட்டும் தூரம் வரை தான். கை கட்டின தூரத்தில் தான் வெற்றி இருக்குது வாழ்க்கையில். பசும்பொன் பாரதி, டெய்லி நாங்கள் இருசக்கர வாகனத்தில் அடிபடுபவர்களில் அதிகம். அதாவது இந்த இருசக்கர வாகனம் வீட்டில் மகன் காலேஜ் படிக்கிறான் அப்படிங்கிறதுனால இந்த பெற்றோர்கள் இந்த இருசக்கர வாகனம் விலை உயர்ந்த பைக்கு தான் அதுவும், அதில் அவங்க ரோட்டில் போகிறத பார்த்தா சர்ரு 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 சர்ருன்னு இந்த கட்டடிச்சு அப்படியே லைன் பண்ணி போகிறாங்க. என்னத்த போகிறது? போகும்போது 150 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறான். ஆக்சிடெண்ட்டுக்கு பிறகு ஆஸ்பத்திரிக்கு போகும்போது 120 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறான். திருப்பி வீட்டுக்கு வரும்போது 50 கிலோமீட்டர் வேகத்தில் வாரான். அப்புறம் இறுதி யாத்திரை போகும்போது 20 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறான். இவன் வேகமாக போக போக இவனுடைய பயணம் குறைஞ்சிக்கிட்டே வருது.
சி குமார் சீக்கிரமாக டிக்கெட் வாங்குவதற்காக போகிறான். இல்லை, அப்படி இல்லை, அந்த சீக்கிரமாக டிக்கெட்டு வாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டு தான் அந்த வார்த்தையை சொல்லுதீங்க. குமார், என்ன செய்கிறது, பூரா நம்ம பேரன் வயசில் உள்ளவன். இப்போ நானும் பைக் ஓட்டுவேன், நானும் வேகமாகலாம் போவேன். எதுக்காக வேகமாக போகணும்? வேகமாக போய் எதை சாதிக்க போகிறோம்? வேகத்தை கூட்ட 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 108 நம்மளை நெருங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம போகும் இலக்கை வேகமாக அடைய முடியாது. 108 தான் நம்மளை நெருங்கிக்கிட்டே இருக்கும். இதுதான் நான் சொல்ல விரும்புகிறது. ஜெயா மாதவன், நான் ஆஸ்திரேலியாவில் இருந்து பேசுகிறேன். ஐயா வணக்கம். உங்களை தொடர்பில் நீங்கள் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஜெயா மாதவன், நீங்கள் எந்த ஊர்? நான் தமிழ்நாடு திருநெல்வேலி. இல்லை, தலையெழுத்தையும் நம்ம குமார், தலையெழுத்தையும் நம்ம மாற்றி வைக்கலாம் குமார். ஆனால் கேட்க மாட்டான் அவன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு நிமிஷம் பின்னால் இருக்கிற அம்மா அப்பா, வீட்டுக்குள்ளே இருக்கிற அம்மா அப்பாவை நினச்சா, அக்கா தங்கச்சியை நினச்சா, அண்ணன் தம்பியை நினச்சா அவன் அவ்வளோ வேகமாக போக மாட்டான். நிறைய நல்ல பையங்களும் இருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி பசும்பொன் பாரதி, மிக்க மகிழ்ச்சி. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. டிஎஸ் காமெடி ஹாய், வணக்கம். டிஎஸ் காமெடி வணக்கம். 144 தடை உத்தரவெல்லாம் போட்டிருக்கீல, நம்பர்லாம் பலமாக இருக்குது. TS comedy, TS comedy and 144. உலகத்தில் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க யாருமே, ஒருத்தரும் கேட்க மாட்டான். பட்டு தான் திருந்தணும். யாருமே ஒருத்தன் சொல்ல ஒருத்தன் கேட்கவே மாட்டான். அதுக்காக சொல்லாமல் இருக்கவும் கூடாது. அவன் கேட்க மாட்டாங்கான்ட்டு நாம் சொல்லாமலும் இருக்கக்கூடாது. தம்பி கொஞ்சம் பார்த்து மெதுவாக போங்கன்னு தான் சொல்லணும். அப்படி சொன்னால் யோ உனக்கு என்னையா அப்படிம்பான். என்ன அப்படி தானே சொல்லுவான். வணக்கம் வணக்கம். TS comedy and 144, I love you தாத்தா, I love you. வணக்கம். உங்கள் பேரன்புக்கு மிக்க மகிழ்ச்சி. அப்புறம் டிஎஸ் காமெடி என்ன வேலை பார்க்குறீங்க? அப்புறம் குமார், குமார் சாப்பிட்டாச்சா?
அந்த அறிவை ஒருத்தர் யூஸ் பண்ண மாட்டாங்கண்ணே. கடவுள் ஏகப்பட்ட மூளையை மனிதனுக்கு கொடுத்துருக்காரு. நிறைய இளைஞர்கள் அந்த 108 கொண்டு போகிறது, பைக் ஆக்சிடெண்ட்டு, ஆக்சிடெண்ட்லேயே அதிக ஆக்சிடெண்ட்டு இந்த டூ வீலர் ஆக்சிடெண்ட்டு தான். அடுத்தவன் ஒழுங்காக போனாலும் இவன் போய் இடிச்சிருதான், இல்லைன்னா இவன் எதுக்குள்ளேயாவது போய் புகுந்துருதான். TS comedy and 144. நான் 10th standard தான் தாத்தா. பரவாயில்லையே, நீங்கள் 8ஆம் கிளாஸ் படிச்சிருக்கீங்களே, நான் அது கூட படிக்கலையே. பசும்பொன் பாரதி நன்றி ஐயா, மீண்டும் சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி பாரதி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, மிக்க மகிழ்ச்சி, வணக்கம். கே துகை வணக்கம். உங்கள் உண்மையான பேர் என்ன? தோஹித், தோஹித் வணக்கம், வணக்கம் தோஹித். துஹைட் வாசிக்கிற மாதிரியே இல்லையே பேர், என்ன பேர்? கே துஹிட், தூஹித், தூஹித், ரோஹித்னு தெரியல. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மிக்க மகிழ்ச்சி. குமார், உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன? உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன? என்னுடைய பொழுதுபோக்குன்னு தனியாக நான் எந்த பொழுதுபோக்கும் பார்க்குறதில்ல, பேசுகிறதில்ல. என்னுடைய பொழுதுபோக்கு தெரியுதா? சித்தர் பாடல்கள், அதாவது சித்தர் பாடல்கள், இதுதான். இந்த புக்கு தான் என்னுடைய பொழுதுபோக்கு. இந்த புக்கை தான் நான் படிப்பேன். தயவு செய்து அன்பான சகோதரர்கள் தவறான கமெண்ட் போட வேண்டாம். இதில் நிறைய நல்லவங்கள்லாம் வருவாங்க. நான் பொழுதுபோக்குக்காக லைவில் வரல, நல்லதாக 4 வார்த்தை சொல்லணும்னு வந்திருக்கேன். அதனால் உங்களுக்கான ஆள் நான் இல்லை.
நீங்கள் வேறு எங்கேயாவது லைவில் போய் கமெண்ட் பண்ணலாம், தயவு செய்து போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க வளமுடன்னு வாழ்த்துறேன். உங்கள் ஐடியே சரியில்லை, அத்தை பி என்ன என்னடா தமிழனி, நல்ல மானமுள்ள மர தமிழனுக்கு பிறந்தவன் இந்த மாதிரிலாம் ஐடி வைப்பானா? வெளியே போயிரு போயிரு, வாழ்க வளமுடன் நீ. ஆனால் உன்னை குறை சொல்ல இல்லை, உன்னை வளர்த்த சீர் அப்படி, வளர்க்கப்பட்ட முறை அப்படி. பசும்பொன் பாரதி அவதான் முயற்சி நம்முடையதாக இருக்கணும், முடிவு இறைவனோடதாக இருக்கணும். அது இறைவனோடதாக தான் இருக்கும், ஆனால் முயற்சி நம்மளுடையதாக இருக்கணும். ஸ்ரீ விஜி வணக்கம். ஸ்ரீ விஜி வணக்கம். சிவா மும்பை சித்தர் பாடல்கள் வணக்கம் சிவா. உங்களுடைய கருத்து என்ன? எவ்வளவு பெருசாக ஒன்றும் இல்லையே. நான் படிச்சிருந்தா தானே பெருசாக இருக்கும். நான் படிக்கலை, அதனால தான் சிறுசாக இருக்குது. நான் ஒன்றும் பெரிய கருத்தாக சொல்லலையே, போகிற போக்கில் உள்ளதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். பெரிய கருத்தாக சொல்லதுக்கு நான் என்ன அந்த அளவுக்கு பெரிய மகானெல்லாம் இல்லை. நானும் நடைமுறை வாழ்க்கையில் குடும்பஸ்தன் தானே. எனக்கு நல்லது கெட்டது, அன்பு பாசம், வெற்றி தோல்வி, நஷ்டம் வேதனை இன்பம் எல்லா கழுதைகளும் தான் நம்மக்கிட்டேயும் இருக்க. நம்ம பெருசாக என்னத்தை சொல்லிட போகிறோம்? ஏதோ நம்ம பட்ட வேதனை பிள்ளைகள் படக்கூடாதுன்னு ஒரு சின்ன வருத்தம், அவ்வளோதான். அந்த வருத்தத்தை பதிவு செய்தோம். ஸ்ரீ விஜி நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சிவா மும்பை ராம் ராம். நீங்கள் ராம் ராம்னு சொல்லுங்கள், நான் முருகா முருகான்னு சொல்லுதேன். என்ன, எனக்கு முருகரை தான் ரொம்ப பிடிக்கும், சிவனையும் பிடிக்கும், சிவனையும் பிடிக்கும், முருகரையும் பிடிக்கும். நீங்கள் சும்மா ராம் ராம்னு சொல்லுங்கள், அதுவும் நல்லது தான். சிவா மும்பை கவலைப்படாதீங்க. கவலை என்ன கவலை? தமிழர்கள் எங்கிருந்தாலும் சுபிட்சமாக இருக்க வேண்டும். சில கெட்ட கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் நல்லவர்களாக மாற வேண்டும். அவர்களும் இந்த உலகத்தில் நம்ம எப்படி நல்லவன்னு பேர் எடுத்தோமோ அதே போல் அவங்களும் கெட்டவங்கிற பேரை துறந்து நல்லவங்கிற பேரை எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரே கவலையும் வேண்டுதலும். <laughs> மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. முருகா முருகா என்று சொன்னதற்கு மிக்க மகிழ்ச்சி. என் பேர் முருகன்தான். அப்புறம் டிஎஸ்சி ஹாய் தாத்தா வணக்கம். என்ன டிஎஸ்சி மௌனமாக இருக்கீங்க?
ஓ, நீங்கள் வேறு எதுவும் ரொம்ப பேசக்கூடாதுன்னுட்டு 144 போட்டிருக்கீங்களா? உங்களுக்கு சிவனை எதுக்கு பிடிக்கும்னா, சிவன் வந்து ஆதி தமிழன், அதனால் எனக்கு சிவனை பிடிக்கும். சிவன் வந்து ஆதி தமிழன், தமிழ் இனத்தில் பிறந்தவன். தமிழை காப்பதற்காக பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்டவன். தமிழ் கடவுள்னு முருகனை ஏன் சொல்கிறோம்? முத்தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இயல், இசை, நாடகம், இந்த மூன்று தமிழுக்கும் அவரை கடவுள்னு சொல்கிறோம். அதனால் எனக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும். நான் தீவிர சிவபக்தர்.